வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். இந்த சட்டம் 2019இல் நிறைவேற்றப்பட்டது. மார்ச் 2024 11 இல் அமல்படுத்தப்பட்டது. இது டிசம்பர் 2014 31க்கு முன் இந்தியா வந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் நாடுகளில் இருந்து வந்த முஸ்லிம் அல்லாத அகதிகளுக்கு குடியுரிமை வழங்குகிறது. அமெரிக்காவின் கருத்து. சிஏ குறித்த அறிவிப்பு கவலை தருவதாகவும் சர்ச்சைக்குரியது என்றும் அமெரிக்கா கூறியது. மத சுதந்திரத்திற்கு மரியாதை தரப்பட வேண்டும் என்றும் அனைத்து சமூகங்களுக்கும் சட்டத்தின் கீழ் சமமாக நடத்தப்படுவது அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகள் என்றும் அமெரிக்கா வலியுறுத்தியது. இந்தியாவின் பதிலடி. சிஏ இந்தியாவின் உள்விவகாரம், அதில் அமெரிக்கா தலையிட தேவையில்லை என்று இந்தியா கூறியது. இந்திய அரசியலமைப்பு அனைத்து குடிமக்களுக்கும் மத சுதந்திரத்தை உத்தரவாதம் அளிக்கிறது. சிறுபான்மையினருக்கு எந்த பாகுபாடும் இல்லை. கஷ்டத்தில் இருப்போருக்கு உதவு கொண்டு வந்த சட்டத்தை அரசியல் லாபத்திற்காக பார்க்கக்கூடாது என்று இந்தியா தெரிவித்தது. இந்தியாவின் பன்மைத்துவ மரபுகள் மற்றும் பிரிவினைக்கு பிந்தைய வரலாறு பற்றி அமெரிக்காவுக்கு சரியான புரிதல் இல்லை என்று இந்தியா விமர்சித்தது. சிஏ குடியுரிமை வழங்குவது தொடர்பான சட்டம் குடியுரிமையை பறிப்பது இல்லை. சிஏ அமலாக்கம் குறித்த அமெரிக்காவின் கருத்துக்கள் தவறானவை மற்றும் தேவையற்றவை என்று இந்தியா கருதுகிறது. இந்தியாவின் நலம் விரும்பிகள் சிஏஏவின் நோக்கத்தை வரவேற்க வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியது.